சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரகுராம் ஜானகியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ பத்மா ஆரத்தி எடுக்கிறாங்க. எடுத்து முடித்த உடனே, உங்களுக்கு பெரிய மனசுன அண்ணி உங்களை எதிர்த்து என்னென்னவெல்லாம் பண்ணாங்க, எல்லாத்தையும் மன்னித்து திரும்ப அவங்கள ஜாமீனில் எடுத்துகிட்டு வந்து இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்கள் மனசு யாருக்கும் வராது அப்படின்னோடனே மணி, என்ன பத்மா பேசுகிற, இதெல்லாம் இப்போ பேச வேண்டிய நேரமா அப்படின்னு கேட்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி, மாமா மரியாதையை எவ்வளோலாம் ஜானகி அக்கா கெடுத்துருக்காங்க, அவருக்கு மரியாதையே கிடைக்காத அளவுக்குலாம் பண்ணிட்டாங்க, ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னோடனே சிவராமன், இங்கே பாரு உனக்கு என்ன வந்தது, தேவையில்லாமல் பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத சரியா, வாயை மூடிட்டு சும்மா நில்லு அப்படின்னு சொன்னோடனே நான் எதுவும் பேசலப்பா அப்படின்னு பார்வதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சிவராமன், உங்களுக்கு பெரிய மனசுனா நாங்கள் பணம் இல்லாமல் எல்லாம் முழிச்சுக்கிட்டு நின்னோம், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு நிமிஷம் நாங்கள் ஆடி போயிட்டோம். அப்போ கரெக்டான நேரம் வந்து பணத்தை கொடுத்து அண்ணியை நீங்கள் வெளியில் கூட்டு வந்தீங்களா, உங்கள் மனசு யாருக்குமே வராது, நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்ல, நான் என் பொண்ணு தனாவுக்காக மட்டும்தான் இதை செஞ்சேன், அது மட்டும் இல்லை நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க வெளியில் எடுத்துகிட்டு வரணும் ஜானகி என்ன, அந்த ஒரு விஷயத்துக்காகவும் தனாவுக்காகவும் தான் செஞ்சேன், மற்றபடி ஜானகிக்காகலாம் நான் வெளியில் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அதிரடியாக கிளம்பி போகிறாங்க ஜானகி மாயாவும் புவனேஸ்வரியை பார்க்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, ஏ நீ வெளியில் வந்துட்டியா, ஆனால் உன்னையும் ரகுராமையும் நான் வாழ என் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஜானகி உன்ன மாதிரி இந்த மாதிரி கெட்ட புத்தி உள்ள ஒருத்தவங்களை வந்து நான் பார்த்ததே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு புத்தியோடு இருக்கிற நீ வந்து நல்லா வாழ்ந்ததா சரித்திரம், உன்னோட கெட்ட எண்ணத்துக்கு நீ சீக்கிரமாக அழிய வேண்டிய நேரம் வரும், அதை நான் பார்ப்பேன் அப்படின்னு ஜானகி வந்து சவால் விடுறாங்க புவனேஸ்வரிகிட்ட.